எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஏற்கனவே ஒரு ஏழு லக்னங்கள் பற்றி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு எட்டாவது லக்னமான விருச்சிகம் பற்றி பார்ப்போம். விருச்சிக ராசி வந்து எட்டாவது ராசியாக வரும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். அடுத்து இது வந்து எட்டாவது ராசியாக வரும். காலபுருஷனுக்கு எட்டாவது லக்னம் விருச்சிகம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மறைப்பொருள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். மறைப்பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னா, எட்டாம் இடம்தான் ஒரு மனிதனின் ஆயுளை குறிக்கக்கூடியது. அப்போது அந்த எட்டாம் இடம் எவ்வளவு வலிமையானது, அதன் வலிமையை வச்சு ஒரு மனிதருடைய ஆயுளையே நிர்ணயிக்க முடியும்னா அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட விருச்சிக லக்கணம் பற்றி இப்போ பார்ப்போம். இந்த விருச்சிக லக்னம் ஒரு ஸ்திர லக்னம். அதே சமயத்தில் இது வந்து நீர் மற்றும் இரட்டைப்படை லக்னம், பெண் லக்னமும் கூட. ஜலராசி அல்லது ஜல லக்னம்னா மூணு என்னென்னு கேட்டோம்னா கடகம், விருச்சிகம், இன்னொன்று மீனம். இதில் வந்து இது பெண் தன்மை உள்ள லக்னம். இதன் அதிபதி செவ்வாய் அப்படின்னாலும், அதாவது செவ்வாய் அதிபதியாக உள்ளது ரெண்டு லக்னங்கள், ஒன்று மேஷம், இன்னொன்று விருச்சிகம். மேஷம் வந்து ஆண் ராசியாக இருக்கும், விருச்சிகம் வந்து பெண் ராசியாக இருக்கும். இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் பெண் அப்படின்னாலே கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டராகவும் இவங்க இருப்பாங்க. மேஷ லக்னத்துக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப தைரிய வீரியத்தோட ஒரு ஃபயர் மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு நெருப்புக்கோள் அப்படிங்கிறதுனால, நெருப்பு ராசிங்கிறதுனால அவங்களோட கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் விருச்சிகத்தில் பிறந்தவங்களுடைய தன்மை எப்படின்னம்னா, இது வந்து நீர் தத்துவம் அப்படிங்கிறனால இவங்க கொஞ்சம் குளுமையானவர்கள். நீர் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னம்னா, ஒரு பானையில் ஊற்றணும்னா அந்த பானைக்கு ஏற்ற ஷேப்பாக மாறிடும்.
ஒரு பிளேட்டில் ஊற்றுனோம்னா அந்த பிளேட்டுக்கு ஏற்ற ஷேப்பாக இருக்கும். ஒரு டம்ளரில் ஊற்றுனோம்னா அந்த டம்ளருக்கு ஏற்ற ஷேப்பாக மாறிவிடும். அதுபோல் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களும் சமயோஜிதமாக சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் உடையவர்கள். சரியா? இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னம்னா நல்ல கடினமான உழைப்பாளிகள். செவ்வாயோட லக்னம்ங்கிறதுனால கோவத்துக்கு பஞ்சம்லாம் இருக்காது. கோபம் இருக்கும், இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அது ஜலராசி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையான தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும். தண்ணி வந்து என்னைக்காவது நின்றுருக்கா? அது இடைவிடாமல் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பாதை கிடச்சா அது ஓடிடும். என்னதான் ஒரு குளம் குட்டையாக அது தேங்கி இருந்தால் கூட ஒரு சின்ன ஒரு பாதை கிடச்சா கூட அது வழியாக அது போக ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்டவர்கள் இவர்கள். அதனால் இவர்களும் அயராத உழைப்பிற்கு அதிகாரம் உள்ளவர்கள். இவங்க ஒரு வேலைன்னு ஒன்று வேலைன்னு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை இவங்க பாதியிலாம் விட மாட்டாங்க. கட்டாயம் இவங்க பர்ஃபெக்டாக அதை முடிச்சுட்டு தான், தன் கடமையை முடிச்சுட்டு தான் விடுவாங்க. நல்ல விடாமுயற்சி உள்ளவர்கள். அதே சமயத்துக்கு நல்ல புத்திசாலித்தனமும் கூட. யார்கிட்ட எப்படி டேக்கிள் பண்ணுறது, கோபக்காரங்கன்னா அவங்கக்கிட்ட எப்படி டேக்கிள் பண்ணுறது, சிரித்த முகத்தோட யார்கிட்ட பேசுனா காரியம் நடக்குமோ அவங்கக்கிட்ட சிரித்த முகத்தோடு இருக்கிறது, கொஞ்சம் பணிவாக தான் பேசுனா தான் காரியம் நடக்கும்னா அவங்கக்கிட்ட பணிவாக பேசுகிறது, இந்த குணாதிசயம் எல்லாமே இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இப்படி இருக்கிறதுனால இவங்க எப்பயுமே எப்படி இருப்பாங்கன்னா ஒரு சந்தோஷமான மனதுடனேயே இவங்க இருப்பாங்க. சிரிச்ச முகம், எல்லார்கிட்டையும் நல்லா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பழகக்கூடிய தன்மை உள்ளவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு சிரித்த முகத்துடன் தான் இருப்பாங்க. சரி சரினாச்சி சரினாச்சி சரிக்கா நீங்கள் சொல்லிட்டீங்களா, சரி சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அனுசரிச்சுக்கிட்டு அதில் ஒரு சிரித்த முகத்துடன் கலகலப்பாக இவங்க இருப்பதனால் எல்லோருக்குமே இவங்களை பிடிக்கும். பொதுவாக இவங்க வந்து ரொம்ப சோகத்தோடையோ வருத்தத்தோடையோ இருந்ததை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கடினம், ரொம்ப ரேர். வாழ்க்கையில் அவங்க சோகமாக இருப்பாங்கன்னா பெருசாக ஒரு தாய் தந்தை இறந்தால் கூட அந்த இடத்துல ஒரு மௌனத்தோடு தான் அவங்க இருப்பாங்களே ஒழிய மற்றபடி ரொம்ப சோகத்தோடலாம் இவங்க இருக்க மாட்டாங்க. அது இவங்களோட நேச்சரே கிடையாது. ஒரு சிரித்த முகம், ஒரு சந்தோஷமான முகம். அவங்க ஒரு சிரிப்பு சிரித்தாலே அந்த சந்தோஷம் நமக்கும் தொத்திக்கும். அந்த மாதிரி ஆட்கள். அதனால் இவங்களுக்கு வந்து நிறைய நட்பு வட்டம் அதிகமாக இருக்கும்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் கூட ஒருத்தர்கிட்ட பழகிட்டு அவங்க நிஜமாகவே ஜென்யூன் குட் பர்சன் அப்படின்னு அவங்கள பற்றி ஓரளவுக்கு இவங்க நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இவங்களுக்கு மேக்ஸிமம் ஷாலோ ஃப்ரெண்ட்ஸுன்னு இருக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஃப்ரெண்டாக இவங்க ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்துட்டாங்கன்னா அவங்க கூட கடைசி வரையும் அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நண்பராக இவங்க எப்பயுமே இருப்பாங்க. எல்லார்ட்டையும் இவங்க நல்லா பேசுகிறதுனால இவங்களுக்கு இவங்களுக்கு தெரியாதவங்களே யாருமே இல்லைன்னே நம்ம சொல்லலாம். பெரிய பெரிய ஆட்களில் இருந்து சின்ன ஆட்கள் வரைக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதே சமயத்துக்கு கொஞ்சம் கவனமானவர்கள். கவனமானவர்கள்னால் எதுலேயும் ஒரு கேர்ஃபுல்லாகவும் இருப்பாங்க. அதே சமயத்துக்கு மற்றவர்களை கவனித்து கொண்டே இருப்பார்கள். இவங்க என்ன மாதிரி பேசுகிறாங்க, என்ன மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிற அந்த கவனிக்கும் தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். அப்படி கவனித்து இவங்க இருக்கிறதுனால இவங்க இன்ன காரண காரியத்துக்காகத்தான் நம்மளை பேச வர்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றது மாதிரி பேசி காரியம் சாதிக்கக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். நல்ல ஆழ்ந்த கருத்துக்கள் உள்ளவர்கள், நல்ல புத்திசாலி பர்சன்ஸ் இவங்கெல்லாம். பொதுவாக இவங்க வந்து தன் க ஆணாக இருந்தால் தன் மனைவியை, பெண்ணாக இருந்தால் தன் கணவரை ரொம்ப நேசிக்கக்கூடியவர்கள். இவங்க ஈஸியாலாம் அவங்கக்கிட்ட ரொம்ப கடுமையாக பேசவும் மாட்டாங்க. அவங்க மனம் போல் நடந்து அவங்கள நல்லா சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். நல்ல புத்திசாலித்தனம் இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்க இன்ன விஷயத்துக்காக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, இன்ன விஷயத்தை நம்ம வேணும்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு காரியம், ஒரு சுபகாரியம் அப்படின்றிருந்தா அவங்க கேட்காம கூட அவங்களுக்கு தேவைக்கு மீறி அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளலும் இவர்கள்தான். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ராட் மைண்ட் பர்சன் அப்படி சொன்னால் இவங்களை சொன்னால் சரியாக இருக்கும். இவ்வளோ ப்ராட் மைண்டாக இருக்கிறவங்க அதுக்காக வந்து எல்லாத்தையும் அனுசரித்து பார்த்துட்டு ஒரு பார்வையாளராக இருந்துருவாங்கன்னு நம்ம இவங்களை நினைக்க முடியாது. ஒருவர் தப்பு பண்ணாங்கன்னா கட்டாயம் அதை தட்டி கேட்பாங்க. அதை தட்டி கேட்பதற்கு பதிலாக அதற்கு முன்னாடி என்ன செய்வாங்கன்னா, யார் தவறு செய்கிறார்களோ அவர்கள் அந்த தவறை செய்தவர்கள் யார் சொன்னால் கேட்பாங்களோ கரெக்டாக அந்த பர்சனை கண்டுபிடிச்சி அந்த பர்சன்கிட்ட இப்படி ஒரு தப்பு நடக்குது, இவர் இப்படி தப்பு செய்கிறாருன்னு சொல்லிட்டு சாஃப்டாக சொல்லிவிட்டு பேசாமல் இருந்துக்கிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் வந்து தவறு செய்த நபருக்கு தாயாகவோ தந்தையாகவோ அல்லது சகோதரனாகவோ அல்லது ஆசிரியராகவோ எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்க வந்து அந்த பர்சனை கரெக்ட் பண்ணி நல்வழிப்படுத்தி கொண்டு போயிடுவாங்க. அப்போ ஒரு மனிதன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு விஷயங்களை அவங்க செய்யக்கூடியவர்கள் நல்லவர்கள் தானே. அவங்க ரொம்ப கடிந்து சொல்லியோ அடிச்சியோ திட்டியோ அப்படிலாம் அவங்கள சொல்கிறது கிடையாது. யார்கிட்ட சொல்லியாவது அவங்கள சரிப்படுத்திடணும், அதுதான் இவருடைய குறிக்கோள். அதற்கு ஏற்றது போல காரியம் சாதித்து கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள். நல்ல நேர்மையானவர்கள், நல்ல பண்பு உடையவர்கள், நல்ல பண்பாளர்கள் என்றால் மிகையாகாது. நல்ல நாட்டியம், நடனம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். எந்த விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து அதை கற்றுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். ஒருத்தங்க ஒன்று சொன்னாங்கன்னா அவங்க என்ன மாதிரி சொல்கிறாங்க, அவங்க என்ன மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதை அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். கூர்ந்து கவனித்தல், அவதானக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி எதையும் கூர்ந்து கவனித்து அதுக்கு ஏற்றாற்போல் இப்போ என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு இப்போல்லாம் பேசுகிறப்ப நம்ம நல்ல தமிழில் பேசுவோம், ஓரளவுக்கு ஆங்கிலத்தில் பேசுவோம். நம்ம பேசுகிறதெல்லாம் பர்ஃபெக்டான ஆங்கிலமாக இருக்கும். ஆனால் இதே இது ஒரு அமெரிக்கன் இங்கிலீஷ்ன்னு சொல்லி நம்ம பேசினோம்னா நம்ம பேசுகிற இங்கிலீஷ்க்கும் அவங்களோட பேசுகிற இங்கிலீஷ்க்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இருக்காது. அவங்க நாக்கை ரொம்ப சுழட்டி சுழட்டி பேசுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் ஈஸியாக அவங்கள கவனிச்சுக்கிட்டு அதே மாதிரி பேசக்கூடிய தன்மை, அதை வளர்த்துக்கக்கூடிய தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். அப்போ அதிலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்கக்கிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா அதை தானே கப்புன்னு பற்றிக்கிட்டு அதை தனக்கு தேவையானதாக, தனக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். எல்லா நேரமும் இவங்க சிரித்த முகத்துடன் இவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைத்தாலும் கூட எதிரிகள் இல்லாத உலகம் எங்கே இருக்குது? அப்படி ஒரு எதிரிகளே இவர்களுக்கு வந்தாலும் இவர்கள் வார்த்தையால் அவர்களை மடக்கி தன் வசப்படுத்தி விடக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும். வாய் சவடாலில் இல்லை வாய் வார்த்தைகள் வரக்கூடிய விவாதங்களில் இவங்களை ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்பவே கஷ்டம்.
இவ்வளவு திறன் உள்ளவர்கள் என்பதனால் அரசுக்கு மிகவும் பிரியமானவர்களாக இந்த லக்னத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அரசு துறைக்கு தேவையானது அதுதானே. ஒரு கம்பீரம் இருக்கணும், அனுசரித்து போகும் தன்மை இருக்கணும். ஆனால் அரசுக்கு தேவையான விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அதே சமயத்தில் அரசுக்கு ஒரு எதிர்ப்பு வந்தாலும் அந்த விவாதத்தில் ஜெயிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களை எந்த அரசனும் விரும்பத்தானே செய்வான். அப்படிப்பட்ட ஒரு திறன் வாய்ந்தவர்கள் இவர்கள். ரகசியமானவர்களும் தான். ரகசியம் காப்பதிலும் கெட்டிக்காரர்கள். ஒரு விஷயம் வந்து வெளியே போகக்கூடாது, அதனால் ஒரு பாதகம் வரும் அப்படின்னம்னா இவங்களை கழுத்தறுத்தா கூட அந்த விஷயம் வெளியே வராதும்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி பர்சன்ஸ் எதையும் மறைத்து வைப்பதிலும் கெட்டிக்காரர்கள். அதே போல் மறைந்திருந்து எதிரியை வெல்லக்கூடிய சாமர்த்தியமும் இவங்கக்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஆழ்ந்த கருத்துக்கள், ஆழ்ந்த சிந்தனைகள் உடையவர்கள் என்பதனால் அரசு கௌரவம் இவர்களை தேடி வரும். கலைகள், இசை, போட்டி, விவாதம் இது எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். தனக்குன்னு சில மாற்ற முடியாத தனி கருத்துக்களையும் இவங்க வச்சுருப்பாங்க. அந்த தனி கருத்துக்களை விட்டு இவங்க எப்பயுமே மாறவே மாட்டாங்க. இவங்களை எப்படியாவது அந்த கருத்தை விட்டு மாற வைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது முடியாத காரியம். தாய் தந்தையிடம் ரொம்ப பிரியமானவர்கள். அதே மாதிரி தன் மனைவியவோ அல்லது பெண் என்றால் கணவரையோ ரொம்ப அன்புடன் நேசிக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை ஒரு சந்தோஷத்துடன் மகிழ்வுடன் செய்து அதனால் சந்தோஷம் அடையக்கூடியவர்கள். ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அம்மா அப்பாட்டையும் சரி, தன்னை நம்பி வந்த மனைவியாக இருக்கலாம், தன்னுடன் இணைந்த கணவராக இருக்கலாம். இவர்களிடம் ரொம்ப பிரியத்தோடு இவங்க இருப்பாங்க. அப்படி ரொம்ப அவங்க செல்லமாக இருக்கிறாங்கன்னா வித்தியாசமான சந்தோஷமான வார்த்தைகளை கூட இவங்க பேசக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. பொதுவாக வந்து இவங்க வந்து ஒரு சந்தோஷத்தை கூட கொஞ்சம் ஒரு கேலியான பேச்சாக இவங்க பேசக்கூடியவர்களாக இருக்கும். கேளிக்கைகளில் ரொம்ப நாட்டம் இருக்கும். எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும், நண்பர்களோடு இருக்கணும், நட்பு வட்டம் நமக்கு நிறையா இருக்கணும். இந்த இதில் வந்து அவங்க வந்து மாறவே மாட்டாங்க. ஒரு காரியம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த இடத்துல மொத ஆளாக ப்ளசண்ட்டாக ப்ரெசண்ட் ஆயிடுவாங்க.
உங்களுக்கு என்ன செய்யணும், இப்படி செய்யவா அப்படி செய்யவா, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமா, இதை நான் இப்படி செஞ்சிட்றேன் அப்படின்னு வாலண்டியராக உள்ளே இன்வால்வ் ஆகி அந்த பர்சனுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை கூட எளிதாக யார்கிட்ட சொன்னால் காரியம் நடக்குமோ அதெல்லாம் செஞ்சு ஈஸியாக இவங்க ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதற்காக இவங்க பெருசாக பிரதிபலன் எதிர்பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாக கிடையாது. அவங்களுக்கு கொடுத்த மரியாதை, அந்த மரியாதையும் அவங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க, நான் செஞ்சு கொடுப்பேன்னு நம்பி என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படிங்கிறப்ப அதை நான் பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுத்துருவேன்னு என்ன வேலை சொன்னாலும் செய்து கொடுக்கக்கூடியவர்கள். ஒரு ஸ்கூலுக்கு அட்மிஷன் வேணுமா அவங்கக்கிட்ட கேட்கலாம். காலேஜ் அட்மிஷன் வேணுமா அவங்கக்கிட்ட கேட்கலாம். ஒரு கல்யாணம் சம்பந்தமான பொண்ணு மாப்பிள்ளை விசாரிக்கணுமா அவங்கக்கிட்ட கேட்கலாம். இல்லை கல்யாண மண்டபம் பிடிக்கணுமா அதுக்கு வேணுங்கிறத அவங்கக்கிட்ட கேட்கலாம். இப்படி என்ன வேலை கேட்டாலும் செய்யக்கூடிய மனம் உள்ளவர்கள். இது எத்தனை பேருக்கு இருக்கும் சொல்லுங்கள்? இது ரொம்ப பேருக்கு இருக்காது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன், என் வேலையை பார்க்குறதுக்கே எனக்கு நேரம் இல்லை, இதில் எங்கே போய் அடுத்த ஆளுக்கு வேலை பார்க்க அப்படின்னு இன்றைக்கு உலகம் மாறிக்கொண்டிருக்கும் காலகட்டத்தில். ஆனால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அடுத்தவர்களுக்கு ஒரு ஹெல்ப்புன்னு வந்தால் கட்டாயம் பண்ணுவாங்க. இவங்க எப்படி பண்ணுவாங்க? இவங்களுக்கு தான் நிறைய நட்பு வட்டம் அதிகம் தானே. இவங்க எல்லாட்டையும் சிரித்த முகத்துடன் இவர்களை பேசுவதனால் இவங்க ஒருத்தங்க ஒருத்தங்கிட்ட ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டாங்கன்னா கட்டாயம் அவங்க இவங்களுக்காக செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்போ ஒரு நல்ல மனிதர் கேட்டால் தானே ஒரு காரியம் நடக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த நல்ல மனிதர் இவர்கள். எதையும் கூர்ந்து நோக்கி வீரத்துடன் செய்யக்கூடியவர்கள். பிற ரகசியம் அப்படின்னு இருந்தால் கூட அந்த ரகசியத்தையும் அறிந்து கொள்வதில் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சமயத்தில் இவங்களே சொல்லுவாங்க, கேட்குறது காதுக்கு சுகந்தானே அப்படிம்பாங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தெரிஞ்சுக்கிறதுல இவங்களுக்கு ஒரு க்யூரியாசிட்டி எப்பயுமே இருக்கும். யாருக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையா, இவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பிரச்சனையை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் அதிகமானவர்களாக இவங்க இருப்பாங்க. வீரமானவர்கள். பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட இருக்கும். முரடு, கொஞ்சம் முரட்டுத்தனமாகவும் எதையும் கோவத்துடன் எதையும் செய்யக்கூடிய தன்மையும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் கொஞ்சம் வீம்பு பிடிக்கிற தன்மையும் இவங்கக்கிட்ட அதிகமாகவே இருக்கும். தாராள மனசு இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் அனுபவிக்கும் அந்த வாய்ப்பும் இவங்களுக்கு இருக்கும். இதனால் சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தான நிலையை இவர்கள் அடைந்தே விடுவார்கள். இள வயதில் இவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கூட வயது கூட கூட இந்த ஒரு உயர்ந்த அந்தஸ்து, வசதி வாய்ப்பு, ஒரு பணம் நிறைந்தவர்கள், மதிப்பானவர்கள். இவங்கக்கிட்ட போனால் எல்லாமே நடக்கும், அவங்களுக்கு என்ன, அவங்க பெரிய பணக்காரங்க, அவங்களுக்கு என்ன, அவங்க பெரிய கோடீஸ்வரங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை இவர்கள் அடைவார்கள். இந்த உயர்வின் மூலமாக அரசின் பாராட்டையும் இவர்கள் பெறக்கூடியவர்கள். இவர்களுக்கு என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, என்ன வேலை பார்த்தாலும் சரி, அதில் ஒரு யூனிக் பர்சனாகவும் ஒரு திறமையுடன் அயராது உழைத்து அதை முடித்து விடக்கூடிய ஒரு தன்மை இவர்கிட்ட இருக்குது. அப்படிங்கிறதுனால அரசின் பாராட்டை பெறக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க பார்க்குறதுக்கு இவங்களுடைய அப்பியரன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டோம்னா, ஓரளவுக்கு நல்லா வளர்த்தியாக இருப்பாங்க, நெடு நெடுன்னு வளர்த்தியாக இருப்பாங்க, நல்ல உடம்பு இருக்கும், நல்ல உடல்வாக உள்ளவங்க, அகலமான தோள்கள் இருக்கும், அகலமான தோள்கள், நல்ல வலிமையான தோள்கள் இருக்கும். சில நேரம் இவங்களை பார்த்தோம்னா அவங்க வந்து இடுப்புக்கு மேலே கொஞ்சம் ப்ராடு ஃபிகராகவும் இடுப்பை கீழே உள்ள பாகங்கள் கொஞ்சம் ஒல்லியாகவும் இருக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இது இரட்டைப்படை ராசி அப்படிங்கிறதுனால, இரட்டைப்படை லக்னம் என்பதனால் இவங்களுக்கு எதுவுமே கொஞ்சம் ஈஸியாகவே கிடச்சிரும். ரொம்ப போராடி தான் இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு அவசியமே இல்லை. இவங்களுக்கு மற்றவர்கள் மூலமாகவே எளிதாக இவர்களுக்கு வர வேண்டிய பணமும் அந்தஸ்தும் எளிதாகவே கிடைத்துவிடும். நல்ல அழகான ஒரு ஷார்ப்பான கண்களை உடையவர்களாக இருப்பாங்க. நல்ல மூக்கெல்லாம் பார்த்தோம்னா நல்லா கொஞ்சம் பெருசாக நல்லா வளைந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான இருப்பாங்க. இடுப்பு பிரதேசம்லாம் கொஞ்சம் மெல்லிய இடுப்பு, நல்ல அழகான புருவங்கள், வரைஞ்சி வச்சது மாதிரி புருவம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வரைஞ்சி வச்சது மாதிரி அழகான புருவங்கள், வலிமையான எலும்புகள், கால்கள், இவங்க இது எல்லாமே இவங்களை பார்க்குறதுக்கே ஒரு ஸ்ட்ரக்சர். இப்படி பார்க்குறதுக்கே இவங்க வந்து ஒரு யங், இவங்களுக்கு ரொம்ப வயசாயிருச்சு அப்படின்னு நம்பக்கூட முடியாது. அந்த அளவுக்கு உருவத்தோற்றமும் இருக்கும், உடல் உழைப்பும் இருக்கும், சுறுசுறுப்பும் இருக்கும். இவ்வளவு நல்ல குணங்கள் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இவங்களுக்கே ஒரு தீங்கு செய்தவர் என்று ஒருவர் இருக்கத்தான் செய்தார் அப்படின்னு வச்சுக்கோமே. அப்படின்னா இவங்க என்ன செய்வாங்க? கட்டாயம் இவங்க விடவே மாட்டாங்க. ஏன்னா விருச்சிகத்தின் தன்மை என்ன, விருச்சிகத்தின் சிம்பல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேள். தேள் கொட்டாமல் விடவே விடாது. அதே மாதிரி இவங்களுக்கு துன்பம் செய்தவர்களையும் இவர்கள் மன்னிப்பதும் இல்லை, விடுவதும் இல்லை. அப்புறம் இவங்க கதி அவ்வளோ கதி தான். இவங்களுக்கு தவறு செய்தவர்களின் கதி அதோ கதி தான்.
இவங்களுக்கு உண்டான தொழில்கள், இவங்க எந்த விஷயத்தில் இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா டாக்டர்ஸாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், சயின்டிஸ்ட்டு, நல்ல சிறந்த சர்ஜனாக இருக்கலாம், பாதுகாப்பு துறையில் இருக்கலாம், நல்ல நுண்கலைகளில் வல்லவர்களாக இவங்க இருக்கலாம். இது வந்து உளவாளிகளாகவும் இவங்க இருக்கலாம். ரகசிய ஏஜென்ட்டு, சிஐடி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க இருக்கலாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக, அதாவது என்ன சொல்கிறதுனா பெண்களுக்கு தேவையான திங்ஸ் அந்த இதை ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக புகழ் பெறக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். மெக்கானிக்காக இருக்கலாம், இரும்பு, நெருப்பு, நல்ல பிஸ்னஸ்மேன், நிர்வாகத்திறன், ஒரு பெ என்ன நிறைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, பெரிய பெரிய அதிகாரிகள், ஒரு அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களாக இவங்க இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். பொதுவாக இவங்களுக்கு உண்டான நோய்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா இன உறுப்புகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் இவங்களுக்கு வரலாம், அல்லது தலை மற்றும் முகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இவர்களுக்கு வரலாம். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முருகன், செவ்வாய்க்குரியவர் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ பழனி முருகனை நம்ம வச்சுக்கலாம். அல்லது துர்க்கை, துர்க்கையை வணங்கலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை வணங்கலாம். இவங்க வந்து செம்புனால் செம்பு பாத்திரங்களில் தண்ணீர் குடிப்பது இவங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல் இவங்க வந்து செம்பால் செய்த பாத்திரங்கள் எதையாவது கோவில்களுக்கு தானமாக கொடுக்கும்போது இவங்களுக்கு நிறைந்த சிறப்பு கிடைக்கும். அதற்கும் மேலே இவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை, ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இவங்க பிளட்டும் டொனேட் பண்ணலாம். அதுவும் இவங்களுக்கு நிறைந்த பலனை கொடுக்கத்தான் செய்யும். துவரம்பருப்பை தானமாக கொடுக்கலாம். இவர்கள் அணியக்கூடிய ரத்தினக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பவளம் அணிவது மிகச்சிறப்பு. அதிலும் குறிப்பாக பெண்கள் திருமாங்கல்யத்துடன் பவளத்தை அணியும் போது நிறைந்த மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் என்பதும் உண்மை. இப்படிப்பட்ட ஒரு நல்ல குணமுள்ள சிரித்த முகமுள்ள பிள்ளைகளை பெற்றவர்களா அல்லது கணவரையோ மனைவியவோ பெற்றவர்களா நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை தொடர்பு கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.